குமரி கலைவிழாவின் நிறைவு தினத்தில் பங்கேற்ற குமரி மக்களவை உறுப்பினர் விஜய் வசந்த். கன்னியாகுமரியில் கடந்த 12ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை குமரி கலைவிழா நடைபெற்றது. முதல் நாள் குமரி மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீதர் தலைமையில் தமிழக அரசின் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் மற்றும் குமரி சிறப்பு நிலை பேரூராட்சி தலைவர் குமரி ஸ்டீபன் மற்றும் சுற்றுலாத்துறை அதிகாரி ஆகியோர் பங்கேற்றனர். குமரியில் ஆண்டுதோறும் நடந்து வந்த சுற்றுலா திருவிழா கடந்த சில ஆண்டுகள் தடைபட்டிருந்த நிலையில் தமிழக சுற்றுலாத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் இந்த ஆண்டு 12ஆம் தேதி தொடங்கிய சுற்றுலா விழா 17ஆம் தேதி நிறைவடைந்தது. குமரி சுற்றுலா விழாவில் பல்வேறு பாரம்பரிய வீர விளையாட்டுகள், பரதநாட்டியம், குச்சிப்பிடி நடனம், இசை நிகழ்ச்சிகள் ஆகியவை தினமும் நடைபெற்றது. நிறைவு விழாவில் பங்கேற்ற குமரி மக்களவை உறுப்பினர் விஜய் வசந்த் பல்வேறு போட்டிகளில் பங்கேற்ற கலைஞர்கள் மற்றும் மகாகவி பாரதியாரின் நினைவலைகள் என்ற கவியரங்கம் நிகழ்வில் பங்கேற்றவர்கள் ஆகியோருக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டினார்.
பொங்கல் திருநாள்னாலே வந்து ஒரு சிறப்பான திருநாள். அதை வந்து நமக்கு 5 நாட்களும் கிட்டத்தட்ட 13ஆம் தேதி ஆரம்பித்து 17ஆம் தேதி வரைக்கும் கலை நிகழ்ச்சிகள் மூலமாக நம்மளை உற்சாகமாக வைத்துக் கொண்டு இருக்கிற இதுக்கு ஏற்பாடு செய்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் இந்த இடத்துல தெரிவித்துப்பேன். ஏன்னா இதில் ஒரு சிறப்பான அம்சம் என்னென்னா, இப்போ நம்ம ஃபங்க்ஷன்னாலே வந்து என்ன பண்ணிடுறாங்க, ஒரு டிஜே கூப்பிட்டு வச்சு மியூசிக் போட்டு வச்சுட்டு ஒரு பக்கத்தில் பசங்களை ஆட விட்டு அப்படியே முடிக்காமல் கிராமிய கலைகள் மட்டும் இல்லாமல் எல்லா கலாச்சாரமும் இருக்க ஒரு கலைகளை வந்து நினைவுகூரும் வகையாக இப்போ நீங்கள் வந்து பார்க்கும்போது இந்த கரகாட்டம்லாம் பார்க்கும்போது ரொம்ப நெகிழ்வாக இருந்துச்சு. ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம டிவியில் வந்து ராமராஜர் அவர் இந்த மாங்குயிலே பூங்குயிலே ஆடின அந்த பாட்டை மட்டும் தான் நம்ம பார்த்துட்டு இப்போ எந்த மேடையிலும் அது கிடையாது. அதை திருப்பி கொண்டு வந்து சிறப்பித்துக் கொண்டு இருக்கிற மதுரை முத்து அண்ணனோட நிகழ்ச்சிகள் வந்து நிறைய நான் பார்த்துருக்கேன். நம்ம மறைந்த என் தந்தை எச் வசந்தகுமார் அவர்கள் இருக்கும்போது வந்து முத்து அண்ணனை வச்சு நிறைய நிகழ்ச்சிகள் வந்து வசந்த் தொலைக்காட்சி மூலயமா பண்ணியிருக்கிறோம். அவருடைய டைமிங் காமெடியும் சரி, விஜய் டிவியில் வரும்போதும் சரி, அவருடைய தனித்துவமான நகைச்சுவை சிந்தனைக்கு வந்து ஈடே இல்லை. அவரையும் இங்கே கொண்டு வந்து உங்களை எல்லாம் மகிழ்விக்க வந்திருக்கிறாங்க. இதே போல் வந்து மீண்டும் தொடர்ந்து இனி வரும் காலங்களில் வந்து ஒவ்வொரு பொங்கல் அதுவும் வந்து இந்த நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடக்க வேண்டும். மேலும் மேலும் பெருசாகி வந்து, ஏன்னா வந்து நம்ம ஊரில் வந்து இல்லாத வளமே இல்லை, அதாவது நம்ம ஊரில் வந்து இல்லாத செழிப்பான ஒரு ஊர். இதை வந்து நம்ம வந்து உணர்ந்து, அதுவும் கன்னியாகுமரி முக்கடல் சங்கமிக்கிற இடத்துல வந்து இந்த நிகழ்வு நடக்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு தருணம். இதே போல் இந்த இடத்தை செலக்ட் செய்த அதிகாரிகளுக்கும் சரி, இடத்தை கொடுத்த ஸ்டீபன் அண்ணனுக்கும் சரி, அதிகாரிகளுக்கும் சரி, எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்லுவேன். ஏன்னா நீங்கள் என்றும் ஒற்றுமையாக இருந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எல்லா இறைவனையும் நான் வேண்டுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த பொங்கல் விழாவில் வந்து உங்களை எல்லாம் சந்திப்போம்.